நான் கேட்கணும்னு நினைச்சது அவரே சொல்றாரு. நாங்க வந்து பொது இடத்துல போடுறதுக்கு கேட்டோம், மண்டபம் அந்த மாதிரி இடத்துல கேட்டோம், இங்க எங்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு ஆளுங்கட்சி மிரட்டிட்டாங்க, அதனால தரல, அதனால நாங்கள் மகாபலிபுரம் போனோம் அப்படின்னாரு. இவர் இனிமே ஏதாவது நிகழ்ச்சி நடத்தணும் போகணும்னா சிட்டிக்குள்ள அவங்க நடத்தல, மிச்ச கட்சிக்காரங்களும் இதுக்குள்ள நடத்தல. இது மக்களுக்காண்டி, மக்கள் பார்க்கணும், மக்கள் எங்க நிகழ்ச்சியை பார்க்கணும்னு அதுதானே நாங்க இடம் கேட்கிறோம். சிட்டி எங்க மகாபலிபுரம் போக முடியுமா ஒரு ஏழையால? நீங்க தீவுத்திருல கொடுத்துருக்கலாம், கலைவாணர் அரங்க கொடுத்துருக்கலாம்.
நடிகர் vijay வந்து சிட்டிக்குள்ளார அதிக இடம் பயணிக்கிறாரு அப்படின்னா, நீங்க இப்பவே நீங்க வந்து அவர் பயணிக்கிற இடங்கள்லாம் பாக்குறோம், மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடுது. இதனால நிறைய டிராபிக் இஷ்யூஸ் நம்ம ஃபேஸ் பண்றோம்.
அதுக்கு வந்து ஆளுங்கட்சி வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
இல்ல அப்ப அப்படிங்கும்போது ஒரு மெட்ரோ சிட்டிக்குள்ளார vijay அவர்கள் கூட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து மிகப்பெரிய ஒரு டிராபிக் இஷ்யூஸ் ஆகும்.
அதாவது இப்ப நீங்க சொல்றது கரெக்டு, vijay வந்தா கூட்டம் வரும் போடுவோம். நீங்க அப்ப ipl மேட்சுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு செஞ்சிருக்கீங்க? ஒரு கிரிக்கெட் ஆற்றால் ஒரு சாதாரண பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, இது உயிரை பணைய வைக்கிற நிகழ்ச்சி. ரோடு மெயின் ரோட்டுக்கு வருது, தில்லா வராரு, தில்லா போறாரு, அதுல வந்து மறுக்கவே இல்லை. ஆனா இவருக்கு நீ காவல்துறை யார் கையில இருக்கு? சிஎம் கையில தான் இருக்கு. அவர் உங்களுக்கே பயம், நாளைக்கு இவருக்கு எல்லா சப்போர்ட்டும் நம்ம பண்ணிட்டோம், சலுகையெல்லாம் பண்ணோம்னா நாளைக்கு நம்மளை மிஞ்சி போயிடுவோம், ஏன் பயப்படுறீங்க? தேவையே இல்லை. mgr இருக்கும்போது கலைஞருக்கு அவ்வளவு சௌகரியம் பண்ணி கொடுத்தார், தன்னோட பாதுகாப்பு கலைஞருக்கு கொடுத்தாரு. அவர் ஏன்னா தான் மேல அழுக்கு இல்லை, தான் மேல எந்த தப்பும் இல்லை, யாரையும் ஏமாத்தல, பொய் சொல்லல. அதனால mgr துணிச்சலா இருந்தார். எவனுக்கும் நான் பயப்பட மாட்டேன்.